Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் BAGHYA ASHOK, Reiki grand master and tarot card reader. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்பெஷல் பர்சனாக தான் இருப்பீங்க. ஏன்னா வந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பிராப்தம் இருக்கிறப்ப தான் இந்த சில வீடியோலாம் கண்ணிலேயே படும். ஏன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு புரியும். உங்களோட லைஃப்பை 0லேருந்து 100% கொண்டுட்டு போகிறதுக்கு உங்களோட ஜாதகத்திலேயே முடியலை அப்படின்னே சொல்லியிருந்தாலும் அதையும் மீறி உங்களால் செஞ்சு காட்டக்கூடிய திறன் வந்து பிரம்ம முகூர்த்த வேலைக்கு இருக்கு. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கு. எந்த தோஷமும் எந்த ஒரு லோ எனர்ஜியுமே இல்லாத ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன ப்ராக்டிசஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறது தான் இந்த பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன். அதுக்கு மேலே இந்த ஹீலிங் செஷனில் நீங்கள் லாமா ஃபேரா ஹீலிங் ரிசீவ் பண்ணுவீங்க. லாமா ஃபேரா ஹீலிங் வந்து எந்த விதமான பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, லோ எனர்ஜிஸாக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்க முடியாமல் தடங்கி நிற்கிறீங்கனாலும் சரி, எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய இந்த ஹோல் மந்த்துக்கே உங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் கொடுக்கக்கூடிய ஹீலிங் செஷனாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த செஷன் நடக்கக்கூடிய டைம் August 1ஆம் தேதி விடிய காலையில் 4:30 மணிக்கு இந்த ஹீலிங் செஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ வந்து ஜாயின் பண்ணி பாருங்க. பல பேர்த்தோட லைஃப்ல பெரிய மாற்றங்கள் இந்த ஒரு வருஷமா இந்த ஹீலிங் செஷன் கொடுத்துட்டு இருக்கு. உங்களோட லைஃப்லையும் இந்த மாற்றத்தை பார்க்க கண்டிப்பா அங்க வாங்க, நம்ம அங்க மீட் பண்ணலாம்.